உங்களுடைய vedhagamத்தை ரூத் புஸ்தகத்திற்கு நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ரூத் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். யூதேயா தேசத்திலுள்ள ஒரு மனுஷன், பெத்லகேம் ஊரிலே வாசம் பண்ணின ஒரு மனுஷன், அவனுடைய பெயர் எலிமெலேக்கு என்பதாகும். அவன் அந்த தேசத்திலே வாழ்ந்து வருகையில் அந்த தேசத்திலே ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. நன்றாக நீங்கள் வேதத்தை கவனித்து பாருங்கள். அவனுடைய மனைவியாகிய நகோமி அவனுடைய அவளுடைய மருமகளாகிய ரூத்தோடு கூட வரும்போது அந்த தேசத்திலே மக்கள் இருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சில மக்கள் அந்த பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு, அந்த பஞ்சத்தை தாங்கிக் கொண்டு, ஐயோ இதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம், இது எங்களுக்காக கொடுக்கப்பட்ட இடம், இந்த இடத்தை விட்டு பஞ்சமே வந்தாலும் சரி நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்லி உறுதியாக அந்த தேசத்தை தரித்திருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த எலிமெலேக்கு அப்படி அல்ல. அந்த தேசத்திலே பஞ்சம் வந்த உடனே தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைத்து கொண்டு மோவாப் என்கிற தேசத்திற்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோவாப் என்பது கர்த்தராலே அருவருக்கப்பட்ட இடம், கர்த்தராலே வெறுக்கப்பட்ட இடம். அந்த மனிதர்கள் கர்த்தருடைய சந்நிதிக்கு வரக்கூடாது, சபைக்கு உட்படக்கூடாது என்று கர்த்தராலே தள்ளப்பட்ட மக்கள் நிறைந்திருக்கிற இடம். அங்கு செழிப்பு இருக்கிறது. எனவே இவர்கள் அந்த தேசத்திற்கு போகிறார்கள். அந்த தேசத்திற்கு போனதற்கு பின்பு என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அந்த எலிமெலேக்கு அந்த தேசத்திலே மரித்து போகிறான். அதே மோவாபிய தேசத்திலேயே மோவாபிய ஸ்திரீகளிடத்திலேயே பெண் கொண்டார்கள் அவனுடைய மகன்கள் இரண்டு பேருக்கும். அந்த ரெண்டு மகன்களும் அந்த தேசத்திலே மரித்து போனார்கள். ஆண் வாரிசுகள் அனைத்தையும் இழந்து போனார். ஆண் வர்க்கத்தை இழந்து போனது அந்த குடும்பம். கடைசியை நகோமி மீண்டும் வருகிறாள். சுய தேசத்திலே தானியம் இருக்கிறது, ஆகாரம் இருக்கிறது என்று கேள்விப்பட்ட நகோமி இனி ஆகாரத்திற்காக என்னுடைய சொந்த தேசத்திற்கு போகிறேன் என்று திரும்பி வருகிறாள். வரும்போது நகோமியா இது என்று கேட்கும்போது அவள் சொல்லுகிறாள், என்னை நகோமி என்று அழைக்காதிருங்கள், என்னை மாறாள் என்று அழையுங்கள். சர்வ வல்லவர் என்னுடைய வாழ்க்கையிலே கசப்பை கட்டளையிட்டார் என்று சொல்லுகிறாள். அந்த அளவுக்கு அவளுடைய வாழ்க்கை கசந்து போய்விட்டது, கசந்து போய்விட்டது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போல பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். குடும்பமாய் இருக்கும்போது குடும்பத்தில் இதே போல பஞ்ச காலங்கள் வரலாம், சின்ன சின்ன மன ஊடல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், சின்ன சின்ன குறைவுகள் வரலாம். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்த உடனே நான் தனியாக போக வேண்டும், நான் இதை தனியாக செய்யட்டும், நான் இதை செய்யட்டும், அதை செய்யட்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தைக்கு காத்திராமல் இவைகள் செழிப்பாய் இருக்கிறது, அவைகள் நன்றாய் இருக்கிறது என்று சொல்லி அந்த பஞ்ச காலத்திலே செழிப்பாய் இருக்கிற இடத்திற்கு நோக்கு அந்த இடத்தை நோக்கி நாம் போவோமானால், அந்த செழிப்பான இடத்திற்கு நாம் செல்லுவோமானால், அதற்கு பின்பு வரப்போகிற பிரச்சனை பயங்கரமாயிருக்கும், பயங்கரமாயிருக்கும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, எரேமியா பன்னிரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறது, நீ காலாட்களோட ஓடும் போதே சோர்ந்து போவாயானால் நீ குதிரை வீரர்களோடு எப்படி ஓடுவாய்? நீ சமாதானம் உள்ள தேசத்திலே அடைக்கலம் தேடுவாயானால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிரச்சனை இல்லாத மனிதர்கள் ஒருவரும் இல்லை, போராட்டம் இல்லாத மனிதர்கள் ஒருவரும் இல்லை. அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அலைகள் உண்டு, கொந்தளிப்புகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. அத்தனை பேருடைய திராணிக்கு தக்கதாக பிரச்சனைகள் அவருடைய வாழ்க்கையிலே உண்டு, அவரவருடைய வாழ்க்கையிலே உண்டு. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலே கர்த்தரை சார்ந்து கொண்டு, கர்த்தர் ஒருவர் மேலே நம்பிக்கை வைத்துக் கொண்டு, நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இருக்கும்போது அந்த பஞ்ச காலத்திலும் நம்மை உயிரோட கூட காப்பதற்காக கர்த்தருடைய கண்கள் நம் மேலே இருக்கும். அந்த பஞ்ச காலத்திலும் நம்மை திருப்தி அடைய பண்ணுகிற தேவன் உண்டு. அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் எப்படி ஒரு கடல் அலைகளுக்குள்ளாக அலைகளை தாண்டி அந்த கப்பலானது படகானது முன்னேறி உள்ளே செல்லுகிறதோ, அதே போல பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நம்மை ஜெயமாய் நடத்துவதற்கு கர்த்தராலே முடியும். பிரச்சனைகளை விட்டுட்டு வெளியே வரணும்னு நினைக்காதீங்க, போராட்டங்களை விட்டுட்டு ஓடணும்னு நினைக்காதீங்க. நமக்குள்ளே ஜீவனுள்ள தேவன் உண்டு, நம்மை அழைத்திருக்கிற ஒரு தேவன் உண்டு. எனவே அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை பிடித்து கொள்ளுங்கள். பார்க்கலாம், வரட்டும், எந்த பஞ்சமாய் இருந்தாலும் சரி, என்னை அவர் நடத்துவார், எனக்கு அவர் போதும். அவரை பற்றி கொள்ளுவோம், அவரை விட்டு விடாதிருப்போம். அவர் சொல்லுகிறதின்படி நாம் செய்வோம். ஒருவேளை அவர் நீ எழுந்து போ என்று சொன்னால் போகலாம், இல்லாவிட்டால் அவர் சொல்லுகிற வரைக்கும் அவர் சொன்ன இடத்திலே அங்கேயே தங்கி இருப்போம். தேவன் பார்ப்பார், நம்முடைய சூழ்நிலைகளை அறிவார், நிச்சயமாகவே இறங்கி வருவார், நல்ல ஆலோசனைகளை தருவார். ஒன்று செழிப்பான இடம், உண்மையான செழிப்பான இடம் எங்கே என்று அவர் சொல்லுவார். இல்லாவிட்டால் நாம் இருக்கிற வனாந்தரத்தை அவர் செழிப்பாக மாற்றுவார், நம்மை ஆசீர்வதிப்பார்.